அப்பா, அப்பா, இறைவா, இறைவா, இது என்ன கொடுமை இறைவா! என்னை பெற்றெடுத்த தந்தையை ஆட்கள் அனுப்ப முடியாது என்று உரைத்து விட்டார்களே. இந்த நிலையில் நான் எங்கு செல்வேன்? யாருடைய உதவி கேட்பேன்? இந்த பாவி யாரும் அந்த அனாதை பெண்ணாக நிற்கின்றேனே அம்மா.
வாழ்வின் முடிவு இதுதானா? வளரும் வாழ்வோம் வாழ்தானா? அழைக்கும் உனக்கு ஆறுதல் கூற நிம்மதி எனக்கு இல்லையே, நிம்மதி எனக்கு இல்லையே. நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி உனக்கு இல்லையே. அலையும் உலகில் ஆறுதல் கூற நிம்மதி எனக்கு இல்லையே, நிம்மதி எனக்கு இல்லையே. நினைத்து நினைத்து அழுதிட்டாலும் நிம்மதி உனக்கு இல்லையே. அலையும் உலகில் ஆறுதல் கூற நிம்மதி எனக்கு இல்லையே, நிம்மதி எனக்கு இல்லையே. உள்ள துடிக்கும் துடிப்பேகி கள்ளமில்லா உள் வாழ்வேகி, உள்ள துடிக்கும் துடிப்பேகி கள்ளமில்லா உள் வாழ்வேகி, அழைக்கும் உலகில் ஆறுதல் கூற நிம்மதி எனக்கு இல்லையே, நிம்மதி எனக்கு இல்லையே. நினைத்து நினைத்து அழுதாலும் நிம்மதி உனக்கு இல்லையே. அலையும் உலகில் ஆறுதல் கூற நிம்மதி எனக்கு இல்லையே, நிம்மதி எனக்கு இல்லையே. நினைத்து நினைத்து அழுதிட்டாலும் நிம்மதி உனக்கு இல்லையே.
அம்மா, அம்மா. ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு கட்டிய கணவரிடத்தில் கஷ்டம் என்றால் தாய் வீட்டுக்கு செல்வார்கள். ஆனால் பெற்றெடுத்த தாய் தந்தை வெறுத்த பிறகு இந்த பாவிக்கு இனிமேல் யார் துணை? யாருடைய உதவி நாடுவேன்? அம்மா, அம்மா. இந்த பாவி நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன், புழுவாக துடிக்கின்றேனே. மகளே, நீ கண் கலங்க வேண்டாம் என்று என்னை பெற்றெடுத்த தாய் தான் வந்து ஆறுதல் சொல்ல போகிறாரா? இல்லை பெற்றெடுத்த தந்தை தான் வந்து ஆறுதல் சொல்ல போகிறாரா? யாரு மற்ற அனாதை பெண்ணாக நிற்கின்றேனே. அம்மா, அம்மா. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருந்தும் கூட ஏழை தண்ணீரில் மிதக்க விட்டான். இறைவா,
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை தண்ணீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா?
ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழை தண்ணீரில் மிதக்க விட்டானா? மிதக்க விட்டானா? பூத்த சில மலர்கள் இறைவனின் முடியிலே, மீதி சில மலரோ பாவையின் கூந்தலில்.
பூத்த சில மலர்கள் இறைவன் முடியிலே, மீதி சில மலர்கள் பாவையர் கூந்தலிலே.
பூத்த சில மலர்கள் இறைவனின் முடியிலே, மீதி சில மலரோ பாவையின் கூந்தலில். இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே.
இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே.
இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே. நான் கண்ட ஒரு மலரோ வாடி வதங்குதே.
நான் கண்ட ஒரு மலரோ வாடி வதங்குதே, வாடி வதங்குதே. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா, மிதக்க விட்டானா?
பொட்டு வச்சு பூ முடித்து பூசு மஞ்சள் தான் அரைத்து,
பொட்டு வச்சு பூ முடிச்சு, பட்டு வச்சு
பொட்டு வச்சு பூ முடித்து பூசு மஞ்சள் தான் அரைத்து, பொட்டு வச்சு பரிச போட்டு பச்சரிசி
பட்டு வச்சு பறிச்ச போட்டு பச்சரிசி சமிட்டி,
பொட்டு வச்சு பரிச போட்டு பச்சரிசி இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே.
இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே.
இப்படியும் சில மலர்கள் வாழ்த்துக்கள் அடையுதே. பிணம் பாடையில் போகும்போது நாருதே.
இனமோ பாடையில் போகும்போது நாருதே, நாருதே. ஆலயத்தில் இருக்கும் இறைவன் மறந்து விட்டானா? அவன் இருந்தும் ஏழையை கண்ணீரில் மிதக்க விட்டானா, மிதக்க விட்டானா? இறைவா, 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 இறைவா.
பார்த்தாயா, தந்தையின் உதவியை கேட்டு என்னுடைய மனைவி சென்றிருக்கின்றார்.
ஆ
இந்நேரம் ஆட்களை அழைத்துக் கொண்டு வந்திருப்பார்.
ஆமா ஆமா ஆமா,
அவர்கள் வந்தவுடன் அறுவடை முடிக்க வேண்டும்.
பாத்துக்கோ,
இருந்தாலும் எத்தனை ஆட்கள் வருவார்கள் என்று தெரியவில்லை.
அதான் தெரியல,
எத்தனை ஆட்கள் ஓடி வந்தாலும் சரி, அவர்களுக்கு யாதொரு குறைபாடும் இருக்கக்கூடாது.
ஒரே இருக்காது.
தங்குவதற்கு இடம் வசதிகள், உணவு ஏற்பாடுகள் அனைத்துமே சரிவர கொடுக்க வேண்டும்.
அதானே அதான் பாருங்க பாருங்க.
என்னுடைய மனைவி வராத பாரு.
என்ன ஆச்சோ, எவ்வளவு பேர் வராங்களோ என்னன்னு தெரியல. 1000 பேர் தான் செஞ்சுக்கிற சாப்பாடு இன்னுமா?
வர்ற என்னுடைய மனைவி வந்துட்டா.
ஐயோ, ஆமா, தோப்பட்டு
வர்ற வர்ற வா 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 வா. மருதேவி, உன்னுடைய வருகைக்காகவே எதிர்பார்த்த வண்ணமாக காத்திருந்தேன். முதல் நீ அமர் வா.
வேண்டாங்க, உங்க எதிர் உட்கார கூடாதுங்க.
உடலெல்லாம் அயற்சியாக இருக்கு.
வேண்டாங்க வேண்டாங்க.
பரவாயில்ல, உட்காரு. ஐயோ உட்காரு.
அப்பா
உக்காரு அம்மா, எம்மா தோல் போய் தண்ணி குடி, தண்ணி குடி.
தண்ணி குடுறா முதல்ல.
நீ இங்கே இருக்குது உன் மாமியார் வீடு, எம்மா தோலுவ
மருதேவி, உன்னுடைய தந்தையை காண வேண்டும், உதவி பெற வேண்டும் என்று சென்றாய் அல்லவா? உன்னுடைய தந்தை உதவி கேட்டதற்கு என்ன உரைத்தார்?
அத்தா, என் மீது நீங்கள் கோபப்பட வேண்டாம் அத்தா, ஆத்திரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் அத்தா.
மருதேவி, கோபம் என்பது எனக்கு கிடையாது அல்லவா? கிடையாது. மருதேவி,
நீங்கள் உரைத்தபடி என்னுடைய தாய் வீட்டுக்கு நான் சென்றேன் அத்தா.
சென்றாய்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை சந்தித்து, மகளே மருதேவி, வராத மகள் வந்திருக்கின்றாய், இப்பொழுதுதான் இந்த தாய் தந்தை ஞாபகம் வந்ததா,
ஏய் மருதேவி, வந்திருக்கின்றாயே. தாய் பாசம், தந்தை பாசம்.
கேட்டுருப்பாங்க, கேட்டுருப்பாங்க.
திடீரென்று வந்திருக்கின்றாய்.
ஏய்
அம்மா, உனக்கு என்னமா குறை நேர்ந்தது என்று கேட்டார். அப்பா, இவருடைய கணவர் எனக்கு எந்தவித குறையுமே வைக்கவில்லை.
வைக்கவில்லை.
அதானே
உங்களால் எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு என்னுடைய தந்தை என்ன உரைத்தார்?
உன்னுடைய தந்தை என்ன உரைத்தார்?
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, எது வேண்டுமானாலும் கேள், கொடுக்கிறேன் என்று உரைத்தார்.
ஏய்,
எனக்கு பொண்ணா பொருள் எதுவும் தேவை கிடையாது
தேவை கிடையாது.
அதானே.
அப்பா. என்னுடைய நாட்டில் அறுவடைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. அதனால் நம்முடைய நாட்டில் இருந்து 1000 ஆட்கள் அறுவடைக்கு வேண்டும் என்று உரைத்து.
அப்படி நீ உரைத்தவுடன்
அவர் என்ன பண்ணிக்கிறாரு, அங்க எவ்வளவு வேலை இருக்குதோ ஏதாக்குதோ இனிமே சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 5 பேர் அனுப்பிச்சு விட்டுக்கிறாரு.
அனுப்பியிருப்பாரு.
இப்ப ஆளுங்க தான் மயமா.
ஆட்கள் எங்க வந்திருக்கின்றார்கள்?
ஐயோ, இதெல்லாம் சொல்லாமா? வீட்டுக்கிட்ட வந்து கைக்கு போறது இன்னும் டைம் ஆகி போகுது இல்ல, வேலை ஆகணுமே, அதனால அவங்கள ஆளுங்களை அப்படி கைக்கு அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க.
ஆமா. ஏய் சபாஷ். ஆமா, என்ன ஆச்சு தெளிவா சொல்லு.
அதற்கு என்னுடைய தந்தை என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
மகளே மருதேவி, பொன் பொருள் எவ்வளவு வேண்டுமானாலும் கேள், கொடுக்கின்றேன்.
மருதாவி கொடுக்கின்றேன்.
ஆனால் என்னுடைய நாட்டில் இருந்து ஒரு ஆட்களை கூட அனுப்ப முடியாது என்று உரைத்து விட்டார்கள் அத்தா.
ஆட்கள் அனுப்பலையா? அடி மதிவாசி பாவி, அடி நாசக்காரி, பெற்றெடுத்த தந்தை இடத்திலே கட்டிய கணவன் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற சமயத்தில் நம்முடைய நிலைமையை நல்ல முறையில் எடுத்துரைத்து உதவியை பெற்று வந்திருந்தால் உன்னை பாராட்டி இருப்பார். ஆள் அனுப்பலன்னு வந்து நிக்கிற அடியாடி.
உன்னை மறந்தாலும் என் உள்ளோ மறவேன் அத்தா, மலரோடி மலராகி மலர்ந்தேன் அத்தா.
நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க.
ஏய், போய் வருகிறேன்.
என்னை மறந்தாலும் ஒரு நாளும் மறவேடத்தா, மலரோடு மலராக
அந்த நாட்டுல ஒரு ஆளா உதவி செய்யறதுக்கா?
உன்னை மறந்தாலும் என் உள்ளம் மறவேனத்தான், மலரோடு மலராகி கனிந்தேனத்தான், மலர் சேர்ந்த தாயன்னை பிரிக்காதத்தான்,
மலர் சேர்ந்த தாய் பிரிக்காதத்தான்.
மலர் சேர்ந்த தாயன்னை பிரிக்காதத்தான், கண்ணியல் உள்ளத்தை வெறுக்காதத்தான்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மொழியல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
தாய் முகம் காணாத சேயல்லவா, நான் தவிக்கின்ற நிலை இங்கே நீ பாரத்தா.
தாய் முகம் காணாத சேயல்லவா, நான் தவிக்கின்ற நிலை இன்று நீ பாரையா.
தாய் முகம் காணாத சேயல்லவா, நான் தவிக்கின்ற நிலை
இந்த பேர மாட்டியா அடிக்கிற மாதிரி 1000 பொம்பளை நம்ப கூடாது.
நம்பவே கூடாது.
பாரத்தா. என்னால உன்னை நினைப்பேன் எந்தத்தான்,
என்னாலும் உனை நினைப்பேன் எல்லாத்தா
என்னால உன்னை நினைப்பேன் எந்தத்தான், எங்கெங்கும் என்னை காக்க வருவாயத்தா.
அத்தா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உள் பெயரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மொழியல்லவா, என்னை யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய்.
1 2 1000 இருந்தாலும் வீணா போகுது.
ஏய் சொல்ல
விடு. அப்பா பாரு, கோவம் வந்தா இந்த மாதிரி தான் நீ அடிச்சு போடுறேன்.
ஏய், தந்தை இல்லத்திற்கு சென்று உதவியே வாங்க வந்த முதல்ல கேட்டாங்க.
யாரு இவங்க மேல என்ன தப்பு?
எதுக்கு?
இவங்க மேல என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க?
ஏய், இவன் போய் சரியான முறையில் கேட்டிருக்க மாட்டான்.
என்ன நம்ம ஆத்தா விட்டு போக சொல்லி நான் போக மாட்டேன்னு சொல்லி தான் தப்பு.
ஏய்,
இல்ல இது என்ன இடம் பேசுதான் தப்பு. நீ சொன்ன உடனே அம்மா விட்டு போனாங்களாம். உன் மாமனார் இருக்கார ஆள் அனுப்பலாம், இந்த அம்மா என்ன பண்ணான்?
அம்மா யாரோ அவளை அடி அடின்னு சொன்னதே நீ தான் சொன்னவனே.
இவ்வளோ நேரம் ஆடி ஆடின்னு சொன்ன யாரு?
போடு.
யாரா சொன்னா?
எனக்கு கோவம் வந்துச்சு. ஒரு ஆள் இட்டால் என்ன?
அதுக்கா இப்ப இவளை ஏன் அடிக்கிறேன்னு என்ன கேக்குற? தமிழ்நாட்டியா என்னதான் செய்யணும்ப்பா?
ஏம்மா இங்க வா. ஏதோ நம்ம வீட்டு சொத்து போதுமே அவர் கோவப்பட்டு அடிக்கிறாரு. அப்படி அடிச்சு அடியும் அருவா போட்ட காயமை மறந்துடணும். அதை மனசுல பெருசா நினைக்க கூடாது. 1000 பேர் கேட்டார் ஐயா, 1000 பேர் தேவையில்ல, ஒரு 500 பேர் வரக்கூடாதா? இல்லை 500 பேரும் தேவையில்ல, ஒரு கேள்வி கேட்டு கூட ஒரு ஆள் இல்லை உங்க ஊர்ல.
அட பாவி, அட துரோகி, அட சண்டாளா, அட நய வஞ்சகா.
ஏய் போடியா போடா. யாரு கேக்குறா? என்னுடைய விசுவாசியவா?
அத்தா, அவர் பேச்சு கேட்காதீங்க அத்தா, நம்பாதீங்க.
போடியா போடியா. அடா, உன்னுடைய வார்த்தையை கேட்டு இப்ப எனக்கு என்ன ஆச்சு? அந்த கேட்டு போய் ஆள் அனுப்பலன்னு சொல்லி அனுப்புறான்.
ஆள் அனுப்பல,
இது யாருக்கு அசிங்கம்? யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம்.
உங்க மாமனார் அனுப்பல, நான் என்ன பண்றது?
இங்கே என்ன வழி சொல்றாங்க? அந்த கேட்டு பையன்கிட்ட உதவி கேட்க சொல்லி யாரு வேற வழி கிடைக்கும் உனக்கா?
நான்
இது யாருக்கு அசிங்கம்?
சரி, அந்த ஆள் அனுப்பல, ஆள் வரல.
வேற என்ன வழியா?
இப்போ அறுப்பா அறுத்தா அவனை என்ன பண்ணலாம்?
வேற என்ன வழியா?
அதானே எனக்கு புரியும். நீ படிச்சில்ல,
அதுக்கு தானே அடிக்கிற, அதுக்கு தானே அடிக்கிறா. வழி சொல்றதுக்கு வழி காட்டுறதுக்கு தான் நிக்கிறா.
உனக்கு வளர்த்துக்காரமா நான் தான் இருக்கிறேன். நீ இது வரையும் படிக்காத ஆளு, இது வரையும் நல்ல பையன் காய்ச்சி உன்னை குப்பு குப்புன்னு வளர்த்துங்கிறேன்.
இப்ப சொல்லு. நீதான்.
நான் இல்லைன்னா உன்னை படிக்க மாட்டேன்.
ஆமா.
அப்படி வச்சுக்கிறியா உன்னை கூடி சீக்கிரத்துல உன்னை நான் மேல அனுப்பிச்சிடுறேன்.
ஆமா, நான் செத்து அவனை மேல அனுப்பிச்சு என்ன மேல அனுப்பத்தில் தான் கூடியாக்கிற நீ அப்படி சொல்ற கம்மியாச்சியா?
வசதி வசதி பத்தி வசதி பத்தி வசதி பத்தி அனுப்பிச்சிடுறேன். நம்ம ஏன் அங்கே இங்கே லோல் போட்டு கிடப்பானே?
ஏன் போவானா?
இப்போ நம்ம ரெண்டு பேரும் மலையாளம் போவோம்.
இங்க இருக்கிற வேலைக்கு மலையாளம் போய்
ஐயோ, மலையாளத்துல பெரிய மந்திரவாதி பைரவன் ஒருத்தர் இருக்கிறாராம்.
பைரவன் என்று சொல்லக்கூடிய மந்திரவாதி அங்க போனா
அவரு போய் மந்திரத்தை கத்துக்கணும்னா நினைச்ச வேலை சாய போடலாமா?
கற்றுக்கொண்டார். அப்படியா? ஒரே போலாம்.
இப்படியே ஓடி போடுவா, பிட்டா போவாங்க.
ஏண்டா
அவரே மந்திரக்காரன். நம்ம இப்படி போகக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் உரு மாறிடணும்.
அப்படி என்றால் உருமாற வேண்டும். எப்படி மாற வேண்டும்?
சன்னாசி பிச்சைக்கார பசங்க வேணா வேணா வேணாம்.
நமக்கு வைக்க மாறல நல்ல வழியாதான்.
பிச்சைக்காரனா மாறிடுவோம்.
ஊரு ஊரு நமக்கு தான் ரொம்ப கவனிப்பாக இருக்கும்.
பிச்சைக்காரனா உரு மாறிடணும். உரு மாறிடுறோம்.
ஒரு சன்னியாசியாக மாற வேண்டும்.
சன்னியாசி கோலம்
மாறி சென்றால் ஏழ்மை கோலத்தை கண்டு மந்திரத்தை சொல்லிக் கொடுப்பான்.
மந்திரத்தை கத்துக்கலாம், குடும்ப மந்திரத்தை கத்துக்கணும். அங்க போய் உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
சந்திரசேகர ஜமீன்தார் சொல்லுவேன்.
இப்படித்தான் சொல்லுவேன். நீ உண்மையை சொல்லக்கூடாது.
ஏன் என்ன? ஏன்
அவன் நம்ம மந்திரம் கத்துக்கணும், வேலை சாயணும்னு சொன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு பொய் சொல்லணும்.
சாயனம் சொன்னா பொய்யா என்னன்னு
உன் பேர் என்னன்னு கேட்டா நீ சந்திரசேகர ஜமீன்தார்னு சொல்லவே கூடாது.
அதை சொல்ல வேற என்ன சொல்லுவா?
நீ கோவிந்தசாமின்னு சொல்லிடணும்.
அடியேன் கோவிந்தசாமி. அப்ப நீ இப்படி பேரை மாற்றிக்கொண்டு உருவத்தை மாற்றிக்கொண்டு செல்ல வேண்டும்.
என் பேரு கந்தசாமி. சென்று மந்திரத்தை கத்துக்கணும்.
செல்வதற்கான ஏற்பாடு நீ செய்ய. என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தேன்.
சரி.
சாமி மாதேவி.